வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குருவடி சரணம். இங்கே அமர்ந்திருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய பெயர் பன்னீர்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து இங்கே வந்திருக்கிறேன். எனக்கு aliyar arivuthirukoil பற்றி 3 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட தாய் மாமா சொல்லி தான் எனக்கு தெரியும். பட் 3 வருஷமாக நான் முயற்சி எடுத்தும் என்னால் வரக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. பட் ஆனால் இந்த மந்த் வரணும்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் நான் தீர்வு பண்ணேன். என்னோட பிள்ளைங்க ரெண்டும் சின்ன சின்ன பிள்ளைங்க, 2 ஆம்பளை பசங்க, ஒரு பையன் செகண்ட் ஸ்டாண்டர்டும் ஒரு பையன் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டும் படிக்கிறான். அவங்க அடுத்த மாதம் ஹாஸ்டல்லேருந்து வந்துடுவாங்க. எனக்கு கொஞ்சம் உடல்நல குறைவுனால இந்த ஒரு வருஷம் மட்டும் ஹாஸ்டலில் போட்டேன். பட் முதல்ல சேர்க்கும் போது எனக்கு அவ்வளோ ஃபீலிங்கோ இல்லை அவங்கள விட்டுட்டு இருக்கோம் அப்படின்றது மாதிரி எதுவுமே எனக்கு அந்த பிரிவினம் தெரியல. கடைசி ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆக ஆக அவங்க வந்து வந்து போக ஆரம்பிக்கும். எனக்கு வந்து நீ பிள்ளைங்களை விடக்கூடாது, நம்ம கொஞ்சம் இந்த பொறுமை அப்படின்றது எனக்கு கொஞ்சம் குறைவு அப்படின்றத உணர்ந்து தான் இந்த பயிற்சிக்கு நான் வரணும் அப்படின்றத முடிவு பண்ணி வந்தேன். பட் இங்கே aliyar arivuthirukoilக்குள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து அந்த அன்னைக்கு நைட் நான் வந்து சேரும் போதே எனக்கு ஒரு 8:45 9 மணி ஆயிடுச்சு. பஸ் கிடச்சி நான் பசங்களை ஹாஸ்டலில் விட்டு அன்னைக்கே வந்துட்டேன். அடுத்த நாள் அந்த பயிற்சியில் இறங்கும் போது மத்தியானம் வரைக்கும் ஒன்றும் பெருசாக எனக்கு தெரியல. பட் அன்னைக்கு சாயந்தரம் வந்து முத்துவேல் ஐயா அவர்கள் வந்து இந்த வளாகத்தெல்லாம் சுற்றி காட்டும் போது தான் ஐயாவோட மணிமண்டபத்துக்குள்ள உள்ள போகும்போது என்னையும் அறியாம வந்து கண்ணில் இருந்து தண்ணியா வர ஆரம்பிச்சது. ஒரு ஆசீர்வாதம், அவரே வந்து என்னை தொட்டு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் ஆச்சு. அப்ப நினைச்சேன், அறிவுக்குன்றது வந்து இது வரைக்கும் யோகால நிறைய பேர் என்னென்னமோ சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு செய்முறை, உடம்பு சம்பந்தமா மூச்சு பயிற்சி இதெல்லாம் தான் நானும் கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன். பட் ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அறிவு சம்பந்தமான ஒரு தெளிவு கிடைச்சது. எதுக்கு வந்து எல்லாரும் வந்து அறிவை யூஸ் பண்ணுங்க யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களே ஒழிய, பட் அது எதுக்கு வந்து நம்மளோட உடம்பு வளர்ச்சிக்கு அது எவ்வளவு தூரம் உறுதுணை புரியுதுன்றது இது வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியல. முக்கியமா வந்து நான் கத்துக்கிட்ட ஒரு பாடம் பார்த்தீங்கன்னா இங்க வந்து மனத்தெளிவுன்றது ரொம்ப அபூர்வமா இருக்கு. யாருமே பார்த்தீங்கன்னா எந்த பக்கத்துல இருந்தும் ஒரு பயிற்சி கொடுக்கும்போது ஆசிரியர்களும் சரி நீ தப்பா பண்ணிட்ட அப்படின்னு ஒரு மூஞ்சியை காட்டுறதோ அதெல்லாம் எதுவுமே இங்க கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் நான் அனுபவிச்ச ஒரு பாடம்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பொறுமைனா பொறுமை. இன்னைக்கு லாஸ்ட் டே, இன்னைக்கு காலையில கூட செய்யும் போது 2-3 பேர் தவறு பண்ணா கூட அதையும் வந்து அவங்க சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா சொல்லி தராங்க. யாரை பார்த்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம எப்படி good morning good evening wish பண்ணதான் இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில பாடமா கத்துருக்கோம். பட் அந்த வாழ்க வாழ்முடன் அப்படின்ற அந்த வாசகம் வந்து நிறைய வந்து இந்த ஒரு வாரத்துல எல்லாருக்கிட்டையும் சொல்ல சொல்ல அவங்க ஒரு சிரிச்சுட்டு சொல்லும் போது நம்மளுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாகிறது வந்து என்னால உணர முடிஞ்சுது. ஸோ இங்கே வந்ததுல பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மனத்தெளிவு கிடைச்சிது. நம்ம எல்லாருக்கும் வந்து அதே மனத்தெளிவு ப்ளஸ் வந்து உடல் ஆரோக்கியம் வேணும்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மனதை வந்து இங்கே கற்றுக்கிட்ட பாடத்தை வந்து இங்கேயோட விட்டுட்டு போகாம நாளையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டா ஓரளவுக்கு போனதும் எல்லாரும் டிராவல் பண்ணி போகிற அந்த டயர்ட்னஸ் எல்லாருக்கும் இருக்கும். பட் என்னை பொறுத்தளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு 2-3 எக்ஸசைசஸ் செஞ்சோம்னா நாளானையிலேருந்து மேபி 1 or 2 டேஸ்லேருந்து அந்த 1 ஹவர்ன்றது செய்ய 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 வாழ்க்கையில் நிறைய மாற்றம் வரும்ன்றது உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி யோகா செஞ்சதுலலாம் இருக்குது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மனசை ஆராய்ஞ்சு நம்ம அறிவுபூர்வமாக எங்கே என்ன மூலாதாரம் அப்படின்றதெல்லாம் ஒன்று இருக்குதுன்றதே, நான் ஒரு டாக்டர் தான், மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கேன் ஃபிசியோதெரபிஸ்டில். பட் எனக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம பாடியில் இருக்குது அப்படின்றது எனக்கே தெரியாது. பட் நான் இதை வந்து இனிமேட்டு என்னோட வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு இதை நான் தெரிஞ்ச அந்த பயிற்சிகளையும் வந்து நல்லபடியாக நான் ஆசிரியர் பயிற்சியெல்லாம் இங்கே பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்கேன். இதே மாதிரி இங்கே இருக்கவங்களும் இது இனிமேட்டு வர்றவங்களும் வந்து அந்த பயிற்சியை இங்கேயோட நிறுத்திடாமல் நம்ம வாழ்நாளில் யூஸ் பண்ணி பயன் பெறணும் அப்படின்றது என்னோட ஆசை. நன்றி, வணக்கம்.